ஹாய் நேயர்களே, வாவ் தமிழா மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு மீனவ பெண் தன்னோட பெருமைகளை பகிர்ந்துக்கிறாங்க.
நான் மீன் விற்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். மதுரை மீனாட்சிய மீன் வித்தவங்க தான். அவங்க ஒரு பெரிய இளவரசி, பாண்டிய நாட்டு இளவரசி. அப்ப கூட அவங்கெல்லாம் மீன் வித்தாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய பெண்கள் எல்லாம் ஏசி ரூம்ல உட்காந்துருக்காங்க. யாரும் மீன் விற்க வரல. பாண்டி நாட்டு இளவரசி மீனாட்சி அவங்களே வந்து மீன் வித்தாங்க. அந்த காலத்துல மதுரையில 2 மார்க்கெட் இருக்கு. பகல்ல இருந்த மார்க்கெட்டுக்கு பேரு நாலங்காடி, ராத்திரில இருக்கிற மார்க்கெட்டுக்கு பேரு அல்லங்காடி. இந்த மார்க்கெட்ல எல்லாம் மீனாட்சி வந்து மீன் வித்துருக்காங்க. இன்னைக்கு பெரிய பதவியில இருக்கவங்க மீன் மார்க்கெட்டுக்கா வராங்க. ஆனா மதுரை மீனாட்சி இந்த வித்தியாசம் எல்லாம் பார்க்கல. எங்க மாதிரி மீனவர்களோட சமமா உட்கார்ந்து மீன் வியாபாரம் பண்ணிருக்காங்க. அந்த காலத்து தமிழகத்துல ஜாதி வித்தியாசமே கிடையாது. மீன் விற்கிறதுல எந்த கௌரவ குறைச்சலும் இல்லை. மீனுங்கிறது தான் பாண்டிய மன்னரோட கொடியோட சின்னம். நான் செய்யற அதே தொழிலை தான் மதுரை மீனாட்சி அம்மாவும் செய்யறாங்கன்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. மதுரை மீனாட்சி என்ன மாதிரி ஒரு பொண்ணு தான். ஆனா இப்ப நம்ம அவங்கள சாமி ஆக்கிட்டோம். என்ன மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு மாதிரி தான் அன்னைக்கு அவங்களும் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு பெரிய பதவியில இருக்க பெண்கள் எல்லாம் எங்களோட எந்த கஷ்டமும் தெரியாம இப்ப ஏசில உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
இங்க பாருண்ணா, எம்புட்டு மீன் இருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு நம்மள போய் சைவத்தை சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடுங்கிறாங்க.
நெத்திலி இருக்குது, கட்லா இருக்கு, வெறா மீன் இருக்குது. அடடடா,
இன்னும் எவ்வளவு வெரைட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு.
ஃபேக்டரியில உள்ள கலேஜான தண்ணி எல்லாம் கடல் உள்ள பூந்துச்சு. பாதி விதமான மீன் எல்லாமே அழிஞ்சு போச்சு.
இவ்வளவுதான் மிச்சம் மீதி இருக்கிற மீனை இதையாவது காப்பாத்தி வச்சுக்கணும்.
அண்ணா, இந்த மீன்கள்ல தான் நான் ஒமேகா 3ங்கிற சத்தெல்லாம் இருக்கு. இதை விட்டுட்டு நம்ம போய் அது இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஒன்னும் பிரயோஜனமே இல்லைண்ணா. இந்த மீன்ல தான் ரொம்ப சத்து இருக்குது. அது கடல் மீன்ல இல்லாத சத்தே இல்லை.
ஐயோ வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வாங்க சார், வணக்கம் சார்.
உட்காருங்கம்மா, எழுந்துக்கெல்லாம் வேண்டாம், உங்க தொழில் கவனிங்க.
எங்கய்யா மீன் வியாபாரமே இல்லையா? எங்கய்யா பிள்ளைங்க எல்லாம் பீஸா பர்கர்னு வாங்கி சாப்பிட்றாங்க. எங்கய்யா மீன் வியாபாரம் ஆகுது?
ஏதோ நீங்க அப்பப்போ வந்து எங்க மீனுங்களெல்லாம் வாங்கின்னு போயிருங்க ஃபேக்டரிக்கு. அதுலதான் எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்குது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்கய்யா.
எல்லாரும் உங்களை மாதிரி என்னண்ட வித்துட்டா இது மாதிரி லேடிஸுங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. உங்ககிட்ட மொத்தமா நான் வாங்கிட்டு இருந்தேன். இது ஏன் எல்லாருக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. நீங்களாவது சொல்லுங்கம்மா மத்தவனுக்கு. நாள் முழுக்க உட்காருறீங்க, கொஞ்சம் கொஞ்சமா விற்கிறீங்க. இது இன்னைக்கு விற்கலன்னா மொத்தம் வேஸ்டா தானே போவோம். உங்களுக்கு லாஸ் தானேம்மா. நாளைக்கு இது நல்லா இருக்குமா? காலையிலே மொத்தமா ஃப்ரெஷ்ஷா என்னண்டியே வித்துருக்கலாமே நீங்க. இத எல்லார்கிட்டும் சொல்லுங்க.
காலையில காசு கொடுத்து கூடையோட வாங்கிக்கிறேன்ல, நாள் பூரா எவ்வளவு நிம்மதியா இருக்கிறீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வித்தா விக்குமோ விக்காதோன்னு டவுட்டாவே இருப்பீங்கல்ல நீங்க. நான் வெளிநாட்டுக்கு விற்கிறதுனால இந்திய கவர்மெண்ட் கூட டாலர்ல பணம் கிடைக்குது. என்னால எவ்வளவு லாபம் எக்கனாமிக்கு. இது ஏன் சில பேருக்கு புரிய மாட்டேங்குது?
எத்தனை தப்பா சொல்றது? இந்த மீன் இறாலு நண்டு ஒன்னையும் உன்னாண்ட வைக்க மாட்டேனா? நீ எல்லார் காதுலயும் பூ வைக்கிற. நானு மல்லிப்பூ வச்சா உனக்கு எரியுதா? நானு மல்லிப்பூ வச்சதை நீ கலாய்ச்சில அன்னைக்கு நக்கலு உனக்கு. என்ன கேட்ட நீ? மீன் நாத்த புடிக்கலையா, அதுக்கோசரம் தான் மல்லிப்பூ வைக்கிறியான்னு கேட்டல நீ. சோமாரி உன்னாட்டம் துட்டு பாட்டி சென்ட்டு பூசின்னு வரீங்கள, அந்த கப்புக்கோசரம் தான் நான் மல்லிப்பூ வைக்கிறேன். கஸ்மால்.
என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட வந்துதான் ஆகணும். அந்த காலம் சீக்கிரம் வரும். இதை நம்ம ஒரு சேலஞ்சாவே எடுத்துக்குவோம்.
இது என்னது சேலஞ்சு? இந்த ஆப்பிள் ஆரஞ்சு சேலஞ்சு இதெல்லாம் என்னாண்ட போனா அது என்னது சேலஞ்சு? அந்த சேலஞ்சில தோத்தா நீ என்ன செய்வ? ஒரு பக்கத்து மீசி எடுப்பியா நீ?
பாத்தீங்களா பயந்துக்கின?
ஒரு பயமும் கிடையாது. நான் இந்த சேலஞ்சுக்கு ரெடி. மொட்டை அடிச்சுக்க ரெடியா?
என்னது மொட்டை அடிச்சுக்க சொல்றியா? வருஷத்துக்கு 2 தப்பா மொட்டை அடிக்கிறேன்னு நான் தான். நாங்களா போட்டியில ஜெயிச்சா கெலிச்சாதான் மொட்டை அடிப்போம்.
சீ, தோத்தாதான் அவமானம். அதுக்குதான் மொட்டை அடிச்சுக்கணும்.
நீ தோத்தாலும் நானும் மொட்டை அடிச்சுப்பேன்.
தோத்தாதான் மொட்டை அடிக்கணும்.
நான் ஜெயிச்சாலும் நீ மீச எடுப்ப. நான் ஜெயிச்சாலும் நானும் மொட்டை அடிப்பேன்.
ஐயோ, தோத்தாதான் மொட்டை அடிச்சுக்கணும், அதுதான் அவமானம்.
கடா வெட்டி பொங்க வச்சு 100 பேத்துக்கு விருந்து வச்சு நானும் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ஐயோ, உனக்கு தோக்கறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் வித்தியாசமே தெரியலையா?
எத்தனை தபா தான் நீயும் வெக்கங்கட்டத்தனமா என்னாண்ட வந்து பிச்சை எடுத்து நிக்கிற? உன்னாண்ட விக்கணும் உன்னாண்ட விக்கணும். மௌன நீ என் வீட்டாண்ட மட்டும் வந்துடாத. உன் நெஞ்சில இருக்க மஞ்சா சோத்த கீசி ஏத்துருவேன்.
மீன்களை ஏற்றுமதி செய்யற வணிகரும் வந்திருக்காங்க.
எவ்வளவு கொடுத்தாலும் சில பேருக்கு பத்தாது. என்கிட்ட லாபத்தை பார்த்து வயிறு எறிறாங்க. நான் கடலுக்கு போய் மீன் பிடிக்க முடியுமா? நான் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் அந்த வேலை தான் நான் செய்ய முடியும். உங்க வேலையை நான் செய்ய முடியாது, எங்க வேலையை நீங்க செய்ய முடியாது. உங்க வேலையை ஒழுங்கா செய்தீங்கன்னா காலையில பணம் சீக்கிரமா கிடைச்சிடும். நான் எவ்வளவு லாபம் பாக்குறேன்னு கணக்கு பார்க்காதீங்க. இதுக்கு நான் எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறேன். 40 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது நான் 2 ரூபாயோட தான் வந்தேன். பஸ் செலவுக்கு தான் காசு இருந்தது. பாதி நாள் பட்னியா இருந்திருக்கேன். எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இப்ப என்கிட்ட இருக்கிற வசதி பார்த்து வயிறு எறிறீங்க. இன்னும் 40 வருஷம் ஆனா உங்களுக்கும் கிடைக்கும். உரிமை போராட்டம் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காதீங்க. காலையில என்கிட்ட எல்லாத்தையும் வித்துடுங்க ஃப்ரெஷ்ஷா. உங்களுக்கும் நிம்மதியா இருக்கும். மிச்சம் மீதி அப்புறம் சில்லறையா வித்துக்கோங்க. இது ஏன் உங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குது? இளைஞர்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, வாழ்க்கையை பத்தி அனுபவம் இல்ல. எங்களை பார்த்து வயிறு எறிகிறாங்க.
நான் சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டேன். கொரோனா இருந்த போது எவ்வளவு ரிஸ்க், ஒரு சேல்ஸ் இல்ல. இந்தியால இருந்து யாருமே இம்போர்ட்டே பண்ணல. அப்ப எல்லாமே ஃபுல்லா லாஸ். லாபத்தை மட்டும் பார்க்காதீங்க, லாஸையும் பாருங்க. லாஸுக்கு நீங்க போட்டிக்கு வரல, லாபத்துக்கு மட்டும் ஏன் வர்றீங்க? நான் ரிஸ்க் எடுக்கிறேன், அதனாலதான் எனக்கு லாபம். உங்களுக்கு ரிஸ்கே இல்லாம எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன், நீங்க நிம்மதியா இருக்கிறீங்க. இதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
இவர் என்னங்க இப்படி சொல்லிட்டாரு? ஒரு மீனவ பெண் தன்னோட ஆதங்கத்தை பகிர்ந்துக்கிறாங்க.
ஒவ்வொரு வாட்டி தமிழ்நாட்டுல வெள்ளம் வரும்போதெல்லாம் எங்க போட்டு தான் முதல்ல போய் நிற்கும். எல்லா ஜனங்களையும் எங்க பசங்களும் நாங்களும் தான் போய் காப்பாத்துறது. அப்படி காப்பாத்தும் போது நாங்க வந்து எங்க படகை வந்து நாங்க காசு கொடுத்து வாங்கி அதெல்லாம் நாங்க யோசிக்காம மக்களை காப்பாத்தணுன்றதுக்காக தான் போட்டை முதல்ல கொண்டு போய் நிறுத்துறோம். அந்த போட்டெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சா, அந்த போட்டுக்கு நாங்க இன்சூரன்ஸும் எடுக்கல, அது ரிப்பேர் பண்ணவும் எங்களால முடியல. போட்டு ரிப்பேர் பண்றதுக்கு யாரும் உதவல, பண்ண உதவியும் பெருசா எடுக்கல. எல்லாம் சின்ன சின்ன உதவி பண்ணிட்டு போஸ்டர் போட்டு ஒட்டிடுறாங்க. நாங்க பண்ண உதவிக்கு வந்து நாங்க போஸ்டர் போட்டு ஒட்டல. சின்ன விஷயம் பண்ணாலே அவன் பெருமை அடிச்சுட்டு போஸ்டர் ஒட்டிக்கிறாங்க. நாங்க எந்த போஸ்டரும் ஒட்டல. ஒவ்வொரு வாட்டியும் வெள்ளம் வரும்போதெல்லாம் எங்க போட்டு தான் முதல்ல போய் நின்று மக்களை காப்பாத்துறதுக்கு உதவுது. ஆனா நாங்க என்னைக்காவது போஸ்டர் அடிச்சுக்கிட்டு இருக்கோமா? எங்க மீனவர்கள் யாராவது போஸ்டர் அடிச்சு பெருமை அடிச்சிருக்கோமா? கிடையாது. இதை நாங்க பெரிய உதவியா நினைக்கல. இது வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையா நினைச்சுதான் நாங்க செய்யறோம். எங்க கிட்ட போட் இருந்தது, எங்களால உதவ முடிஞ்சது, நாங்க செஞ்சோம். அதே மாதிரி எங்களுக்கு எத்தனையோ பேர்கிட்ட இருந்து உதவி செய்ய முடியும் எங்களுக்கு, ஆனா யாரும் செய்யல. இப்போ புது புது டெக்னாலஜில புது புது போட்டெல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் எங்களுக்கு யார் வாங்கி கொடுப்பா? எங்க பிள்ளைங்க எல்லாம் உயிரை பணைய வச்சு நடுக்கடலுக்கு போறாங்க. எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து அந்த மீன்களை புடிச்சு கொண்டு வராங்க. நாங்களும் ஒரு தாய் தானே. அவங்க காலையில போனா சாயந்தரம் வர வரைக்கும் எவ்வளவு நாங்க பதட்டத்தோட இருப்போம். நாள் கணக்கா நடுக்கடல்லயே தங்கி மீன் பிடிச்சிட்டு வராங்க. அந்த மீன்களை தான் நாங்க வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றது. ஆனா எங்களை பத்தி யாருக்குமே தெரியல, எங்களை யாரையும் புரிஞ்சுக்கல. பாட புத்தகங்களையும் யாரும் இதை பத்தி எழுதவும் இல்லை.
இதெல்லாம் ஸ்கூல்ல பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தா தானே பிள்ளைங்களுக்கு தெரியும். இல்லைன்னா எங்கேயாச்சும் கூட்டிட்டு வந்து காட்டணும்.
அத சொல்லு. இப்ப பசங்களை யாரு மெயின் மார்க்கெட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வராங்க? யாரும் கூட்டிட்டு வர்றதுக்கெல்லாம் எல்லாம் மாலு அங்க இங்கன்னு சுத்துறாங்க.
அது சொல்லு. ஆமா,
மார்க்கெட் சைடு யாரும் வர்றது கிடையாது. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறுன்னு ஒரு பாட்டே இருக்கு வைரமுத்து. நேத்து வச்ச மீன் குழம்புன்னு ஒரு பாட்டே இருக்குப்பா. அதை ஃப்ரிட்ஜில் வேற வச்சீங்கன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். அதை விட என்ன விஷயம்னா, மண்பானையில செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் வச்சு இன்னும் டபுள் மடங்கு டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளவு சுவையா இருக்கும். பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு
பீஸா கீசா அதை இதுன்னு சொன்னா எங்க பிள்ளைங்களுக்கு இந்த மீனை பத்தி அருமை தெரியும்?
அதுக்கு யூடியூப்ல போட்டானாச்சும் அதை பார்த்தாவது பிள்ளைங்க கத்துப்பாங்க.
இப்ப எல்லாமே யூடியூப்ல தான் வருது. புள்ளைங்க எல்லாமே யூடியூப்ல பார்த்துதான் கத்துக்குதுங்க. அதனால இப்ப இந்த மீனை பத்தி யூடியூப்ல போட்டாதான் பிள்ளைங்களுக்கே தெரியுது.
கரெக்டா சொன்னேன்.
ம்.